ஹலோ மக்களே, நான் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பன் தோசைன்னு சொல்லி வீடியோ வந்துட்டே இருந்தது. சரி அதை ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன். ஆனால் உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த தாளிக்கிற கரண்டியில் ஊற்றினேன், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஆப்பச்சட்டியில் வந்து நான் வச்சு ஊற்றிருக்கேன். அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. என் எப்படி பண்ணனேங்கிறத நான் வீடியோ எடுக்கலை, பட் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன கப்பில் வந்து நான் வந்து வெள்ளை ரவை எடுத்துக்கிட்டேன். அதே ஒரே கப்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். அந்த கப்லேயே வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனில் வந்து அரிசி மாவு எல்லாத்தையும் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு ஒரு வானாலில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, நீங்கள் வேணா இஞ்சி போட்டுக்கோங்க, நான் இஞ்சி போடலை, வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கி இந்த மாவில் போட்டுட்டேன். கொஞ்சம் லாஸ்ட்டில் வந்து சோடாப்பு ஏதாவது ஒன்று போட்டு நல்லா வந்து கரைச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் விட்டு தான் ஊற்றினேன். இப்படி எல்லாம் கரைச்சி வச்சுட்டு நான் ஊற்றினேன். எனக்கு வந்து இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கவே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.